எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிக் பாஸ் சீசன் நைனில் எண்பத்தி ரெண்டாவது நாள் ச நடந்த சம்பவம். விக்ரமோட ஃபேமிலி உள்ளுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமேட்டு அவங்களோட ஒய்ஃபு வந்து அட்வைஸ் பண்ண விஷயத்தை தான் நம்ம தம்ப்நெயிலில் போட்டிருக்கோம். அதை தாண்டி நிறைய விஷயங்கள் நினச்சி அது எல்லாத்தையும் இது வீடியோலேயே பேசி முடிச்சிருவோம். இன்றைக்கி மொத்தமாக மூணு ப்ரோமோ தான் கட் பண்ணியிருக்கானுங்க. ஒன்று விக்ரமோட ஃபேமிலி வந்து, அப்புறம் சுபிக்ஷாவோட ஃபேமிலி வந்து அந்த கடல் ஓடி நான் அந்த கான்செப்ட் வந்து பேசினது. அதுக்கப்புறமேட்டு இப்போ மூணாவது ப்ரோமோ ஒன்று போட்டிருக்காங்க. பார்வதியும் பார்வதியின் தாய் அவர்களும் ரெண்டு பேரும் உட்காந்து பேசியிருந்தது. அதை தான் நம்ம முத முதல்ல இன்றைக்கி வீடியோவே போட்டோம். காலையில் தெளிவாக போட்டேன். அவங்க என்னென்ன பேசினாங்க, என்ன மனநிலையில் பேசினாங்க அப்படின்னு பர்ஃபெக்டாக போட்டாச்சு. அது எட்டு நிமிஷம் பேசி வச்சுருக்கேன், அது என்னென்னு போய் பாருங்கள். ஸோ விக்ரமோட ஃபேமிலி உள்ளே வந்தது ரொம்ப குறுகிய டைம் இருந்த மாதிரி ஒன் ஒன் ஹவர் அப்படிங்கிறது ரொம்ப அழகான ஒரு ஒன் ஹவராக இருந்துச்சு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இதுக்குள்ளே வந்து எல்லா ஃபேமிலியிலுமே சபரி ஃபேமிலி ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ஆனால் ரொம்ப தெளிவாக எந்த கேமையும் ஸ்பாயில் பண்ணாமல் தாங்க என்ன காரியத்துக்காக உள்ளே வந்தோமோ அதை மட்டும் செஞ்சுட்டு போன ஒரே ஃபேமிலி விக்ரம் ஃபேமிலி தான். அழகான ஒரு ஃபேமிலி. எப்படி சொல்கிறது, அழகான மனைவி, பிடிச்ச மனைவி, மனசுக்கு பிடிச்சவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற விஷயம். அவர் தங்கம் தங்கம்னு தாங்குறாப்புல ஒய்ஃபை ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கறதுக்கு, அழகாக இருந்தது. அவங்க அப்பா அம்மா இருக்கட்டும், அம்மா அம்மா இருக்கட்டும், ரெண்டு பேருமே இருக்கிற புரிதலாக இருக்கட்டும், மாமியார் மருமகளுக்கு இடைப்பட்ட அந்த புரிதல் இன்னும் அழகாக இருந்தது. அவங்க என்னென்னா, அவங்க மருமகளுக்கு வந்து அந்த அனிதா நினைக்கிறேன் ஒய்ஃப் பேர், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுருட்ட முடியும். அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை போனால் அந்த பெண் குழந்தையாக இருக்கணும், பெண் குழந்தை வந்து அனிதா மாதிரி சுருட்ட முடியாது இருந்தால் இன்னும் அழகாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஒரு மாமியாருடைய வாயிலிருந்து மறு மருமகளை அவ்வளோ ரசிக்கிற வார்த்தைகளை கேட்கறது, நீங்கள் மேடைக்காக பேசுறது அப்படிங்கிறதுலாம் நம்ம டோன்லேயே தெரிஞ்சு போயிருங்க. என்ன தான் நீங்கள் வந்து உருட்டி பெரட்டி பேசினாலும் ஸ்டேஜுக்காக பேசுறது வந்து தெரிஞ்சு போயிடும். பட் ஆனால் அவங்களுக்குள்ள அழகான ஒரு புரிதல் இருக்குது. ஒரு எப்படி சொல்கிறது, கோடு போட்டு ஒரு வாழ்க்கை வாழ்கிற மாதிரி ரூல்ஸ் படி கரெக்டாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து இதுதான் நம்மளோட லைஃபு, இதுதான் நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிற தெளிவு இருக்கவங்களால தான் தெளிவான ஒரு விஷயத்தை பேச முடியும். அவ்வளோ தெளிவான ஒரு கேம் வந்தது. கேமை பற்றி கொஞ்சம் தான் சொன்னாங்க, ரொம்ப டீட்டெயிலாக சொல்லலை. அதுக்கு டீட்டெயிலாக சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. விக்ரம் அவரோட கேம் ஆடிட்டு இருக்காரு. பட் உனக்கான ஸ்டாண்டிங்கில் நீ நில்லு அப்படின்னு. அப்போ வந்து விக்ரம் சில விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணார். இது வந்து நம்ம ஜெயிக்கிறோம் தோக்குறோங்கிறதுலேயே இன்னொரு பக்கெட்டு. அவங்க வந்து ஒய்ஃப் சொன்னாங்க, நீ வந்து ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது விக்ரம் சொல்கிறாப்புல, இங்கே பாரு, இந்த கேமில் வந்து நம்ம ஒரு இடத்த நோக்கி போயிட்டுருக்கோம், யாரையுமே பெருசாக பொல்யூட் பண்ணாமல் நம்மளோட கேம் ஆடிட்டு போயிட்டுருக்குறோம். விக்ரம் வந்து எல்லாத்தையும் வக்க வக்கரத்தோட சில விஷயங்கள்லாம் பேசியிருப்பார், அதெல்லாம் சொல்கிறார் அவர். இதெல்லாம் நான் பேசியிருக்கிறேன், பே பேசுனது சில விஷயங்கள் நெகட்டிவாக போய் போர்ட்ரேட் ஆகிருக்கும், சில விஷயம் பாசிட்டிவாக போய் போர்ட்ரேட் ஆகிருக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம கேம் ஆடி ஆகணும். அதில் இது மாற்றுக்கிறது கிடையாது. கேம் ஆடி நமக்கு என்ன ஸ்டேஜ் கிடைக்குதோ அந்த ஸ்டேஜ் நோக்கி நம்ம தான் கண்டிப்பாக போவோம். கண்டிப்பாக ஜெயிக்கிற இடத்த வரைக்கும் நோய் நோக்கி போகணுங்கிறத நம்முடைய டார்கெட்டு. அதை நோக்கி கண்டிப்பாக போவோம் அப்படிங்கிறது விக்ரமோட ஸ்டாண்டாக இருக்குது. அவங்க அது தெளிவாக சொன்னோடனே அவர் புரிஞ்சுக்கிறாங்க. இவர் சொல்லும் அவங்க சொல்லும்போது இவங்களும் இவரும் புரிஞ்சுக்கிறாரு, இவர் சொல்லும்போது அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. மெல் எல்லாத்துக்கூடயும் ரொம்ப அழகாக கம்யூனிகேட் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு ஆக்சுவலி. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பார்வதி வந்து ஒரு தங்கச்சின்னா பார்வதிமா ஒரு தங்கச்சி கூட இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து ப்ரொமோவில் போட்டிருந்தாங்களே, அந்த விஷயமும் ரொம்ப அழகாக இருந்தது. வேணா என்னை தத்து எடுத்துகிட்டு போயிருங்கம்மா, நான் சொல்லலான் இருந்தேன், சொல்லியிருக்கலாம் அந்த டைமில் அப்படிங்கிற மாதிரி பார்வதியெல்லாம் சொல்லிட்டு இருந்தா. ஒரு உள்ளுக்குள்ளே வந்ததுக்கு யாருக்கிட்டையுமே நெகட்டிவிட்டி பரப்பாமல் மனசில் இருக்கிறது அப்படியே பேசிட்டு போனாங்க பார்த்தீங்களா. அதுவே ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த தெளிவுள்ள ஒரு ஃபேமிலி எந்த ஒரு கேமையும் ஸ்பாயில் பண்ணாமல் அவங்கள குறை சொல்கிறேன், இவங்கள குறை சொல்கிறேன், இவங்கள சே இது பண்ணிட்டா அவங்க அப்படிலாம் வந்து பேசிக்காமல் வந்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு போயிருக்காங்களே, அதுக்காகவே மிகப்பெரிய வாழ்த்துக்களை வந்து சொல்லணும். என்ன சொல் சந்தோஷங்களை ஷேர் பண்ணணும். பட் ஆனால் இந்த ஒரே ஒரு விஷயத்தில் என்ன ஒரு குறைபாடுனா, இதில் வந்து சில விஷயங்கள் விக்ரமுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. பார்வதி என்ன வந்து விக்ரம் மேலே வன்மத்தை வச்சுருக்கா, என்ன மாதிரி விஷயங்களுக்கு அதில் கொஞ்சம் இன் இது கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சில இன்புட்ஸ் அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா அது என்ன மாதிரி இம்பேக்ட் உருவாக்கினா இன்னும் கேம் நல்லா ஆடுறதுக்கான வாய்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா விக்ரமுக்கு உருவாக்கியிருக்கும். பட் ஆனால் அதை சொல்லாமல் விட்டுட்டாங்க. பிக் பாஸ் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னதுனால அவங்க எதுவுமே சொல்லாமல் விட்டாங்க. பிக் பாஸ் வந்து அதை பற்றிலாம் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்கன்னா குறுக்க பேசியிருப்பார். எதையுமே பேசாமல் கரெக்டான டைம் ஒன் ஹவர் நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு பர்ஃபெக்டாக சொல்லி அனுப்பிட்டாப்புல. அதுவே வந்து கேமை அவங்க ஒழுங்காக தான் புரிஞ்சிட்ருக்காங்க, இதுல எந்த பெரிய கரெக்ஷன்ஸ் தேவையில்லை அப்படிங்கிறது பிக் பாஸ்ன்னு நினைக்கிறாப்புல, ப்ளஸ் இவங்க ஃபேமிலி நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். நல்ல ஃபேமிலி. அவருடைய குழந்தைக்கு வீரா அப்படிங்கிற பேர் வைக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசையாக, பெண் குழந்தை பிறந்ததுன்னா வீரா அப்படின்னு சொல்லி பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த அழகான தம்பதிகளுக்கு அழகான குழந்தை பிறந்து வீரான்னு பேர் வச்சு சந்தோஷமாக தன் வாழ்க்கையை வாடுறதுக்கான வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். வேறு என்ன சொல்கிறது, ஒழுங்காக அவங்களோட வேலை வேலையை பண்ணுறாங்கன்னா நம்ம பாட்டுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போக வேண்டியதான். பட் ஆனால் இதுக்கு அப்புறமேட்டு கேம் ஆடும்போது பார்வதிக்கு வந்து சில இன்புட்ஸ் கிடைச்சிருக்கு, கமருதீனுக்கு இன்புட்ஸ் கிடைச்சிருக்கு, வினோத்துக்கு எல்லாத்துக்கும் இன்புட், இன்னைக்கு சுபிக்ஷாவுக்கு வேறு இன் இன்புட் கிடைக்க போகுது. இன்னையோட சுபிக்ஷாவோட ஃபேமிலியோட மொத்தமாக முடிஞ்சுது சட்டரை. இன்றைக்கி நைட்லேருந்து அவ்வளோதான். நைட்டு லைவில் போயிட்டோம்னா தெரியும், ஒவ்வொருத்தங்களும் மண்டைக்குள்ளே போட்டு ஊ ஊறிக்கிட்டு கிடக்கும், உருண்டுக்கிட்டு கிடப்பாங்க. இன்னை நம்ம இனிமேல் விட்டுறக்கூடாது, அடித்து நிமித்தணும், இதை விட்டுட்டா நம்ம மீண்டே வர முடியாது. நாளைக்கு விஜய் சேதுபதி வந்து பேசி முடிச்சுட்டு சாட்டர்டே நைட்டு முடிச்சார், சண்டே நைட்டு முடிச்சாருன்னா வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மண்டேலேருந்து இவங்களுக்கு பீக் கண்டென்ட் வரும். அப்போது மண்டேலேருந்து அடுத்த மூணு வாரங்கள் வந்து பீக்கான ஒரு எஃபெக்ட் இருக்கும். அப்போ கண்டிப்பாக நம்ம மிகப்பெரிய அளவு வந்து பார்த்திங்கன்னா பேசக்கூடிய கண்டென்ட்லாம் வரும். ஸோ சாட்டர்டே என்ன நடக்குது, சண்டே என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு, அன்றைக்கி அப்பா அம்மா வந்து போனதுக்கு பிறகு நைட் என்னென்ன உருட்டுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து டீட்டெயிலாக பேசுவோம். உங்களுக்கு இதை பற்றி என்ன தோணுங்கிறது கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் சந்திப்போம். லைவில் பேசிகிட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் பெருசாக பல்ஸ் எடுத்து பேசிட்டு ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறத போடுற மாதிரி ஆயிரும். ஏதோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான பல்ஸோட கண்டென்ட் கிடச்சுன்னா கண்டிப்பாக நான் போடுறேன். அதில் வந்து நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். சரியா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதி வைங்க. மீண்டும் நிறைய நிறைய பேசுவோம்.